ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போது நம்ம திருநெல்வேலி பக்கம் எல்லா ஊர்லேயும் ஆணவ கொலை நடக்குது, இதை பற்றி என்னென்ன அப்படின்னாங்க. அப்போ அவர் சொன்னார், நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் சுத்த தேவனுடைய கிருபை. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் சுத்த தேவனுடைய கிருபை. ஆமாங்க, இதில் எங்கள் அம்மாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் அப்படின்னு ஒரு அண்ணாச்சி ஆரம்பித்தாங்க. சொல்லுங்க அண்ணாச்சி, உங்கள் அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு. எங்கள் அம்மா படித்தது கம்மி தான், ஆனால் கடவுள் மேலே ஒரு தாகம் உள்ளவங்க. சூரியனை பார்த்து கையெடுத்து, ஏசப்பா என் பிள்ளைங்க எங்கெங்கேயோ இருக்குதுப்பா, எங்ககிட்ட ஒன்றுமே இல்லைப்பா, நீதாப்பா காப்பாற்றணும்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி ஜெபம் பண்ணுவாங்க. சூரியனை பார்த்து ஜெபம் பண்ணுவாங்க அதிகாலையிலேயே முட்டிக்காலி போட்டு. அவங்க எங்களை கருவுற்ற நாள்ல இருந்து என் பிள்ளைகளை வளரணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு உணவு கொடுத்தாலும் அந்த உணவை சாப்பிட்டு வளர்கிற பிள்ளைங்க நல்ல ஒழுக்கத்தில் நல்ல நிலமையில வரணுன்ட்டு ஒவ்வொரு நாளும் கடவுளை கையெடுத்து கும்பிடுவாங்க. கடவுள் பக்தி ஒரு மூட நம்பிக்கையாக இருந்தாங்க. அப்புறம் எங்களை மடியில் போட்டு உட்கார வச்சு கதைகள் சொல்லுவாங்க. அந்த கதையில் ரெண்டு கதை என்னால் மறக்க முடியாது. ஒன்று, குருடர்களோடு வழி போகலாம், செவிடர்களோடு போகக்கூடாதுன்னாங்க. ஒரு கதை. குருடர்களோடு வழி போகலாம், செவிடர்களோடு போகாத. தயவு செய்து மாற்றுத்திறனாளிகள் இந்த கதையில் உங்கள் மனதை புண்படுத்துவதாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். இது கதை, அதனால் நான் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டியதாயிட்டு மன்னித்துக் கொள்ளுங்கள். அப்போது ஒரு காட்டு வழியில் போகும்போது திருடர்கள் இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் சில சமுதாய திருடர்களே இருப்பார்கள். அவர்களுக்கு ஈவு இரக்கம் இருக்காது. கொஞ்சம் நகையை போட்டுக்கிட்டு வர்றவங்களை ஆளே காலி பண்ணிட்டு நகையை அடிச்சுட்டு போவாங்க. கொடுத்துட்டோம்னாலும் விட்டுருவாங்க, கொடுத்ததை வெளியே சொன்னாலும் தேடி வந்து வெட்டுவாங்க சில சமுதாயத்தவர். அப்போ அப்படிப்பட்ட இடங்களில் நம்ம போகிற வழியில் அந்த திருடன் இருக்கிறான்னு சொன்னால், நம்மளை எதிரில் வந்தவங்க அங்கே அந்த திருடன் இருக்கான் ஜாக்கிரதையாக போங்கன்னா, கூட வந்தவர் என்ன பண்ணுவார், அந்த திருடனுக்கு மறைஞ்சி எங்கேயாவது ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு அந்த திருடன் போனதுக்கு பிறகு வழி போவாங்களாம். இந்த செவடன் கூட வழி போனால் யார் இருக்கான் அப்படின்னு சத்தமாக கேட்பானா. திருடனுக்கு காது கேட்டு வந்து நம்ம நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான். சொல்கிறது புரியுதுங்களா?
குருடர்களோட வழி போகலாம், செவிடர்களோட போகாது. சில இடங்களில் கண் இருந்து மூடிக்கிடணும், வாய் இருந்தும் பொத்திக்கிடணும், காது இருந்து பொத்திக்கிடணுங்கிற காந்தி சொன்ன பாசியம் அதில் தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சோதனைகள் வரும். ஆணவ கொலை மட்டுமா நடக்குது? வீடு வாடகைக்கு விட்றாங்க, வீட்டுக்காரனுக்கு வாடகைக்கு இருந்தார், வீட்டுக்காரன் கொண்டு தான், வாடகை இருக்கிறவனை வீட்டுக்காரன் கொண்டு தான், தங்க நகையை போட்டு வீட்டில் வச்சுட்டு போகிறான், அந்த பொண்ணை கொண்டு தான், இப்படி சைக்கிளில் சண்டை போடுறான் கொண்டு தான், வியாபாரம் பண்ணுறான் கொண்டு தான், ரியல் எஸ்டேட்டு பண்ணுறான் கொண்டு தான். ஏன் 2 பிரியாணி துண்டுக்காக தன்னுடைய சொந்த குழந்தையே கொன்னுடுறான். அது நடந்து 2-3 நாள் தான் ஆகுது. இப்படி மனிதன் எப்போ மிருகம் ஆகுவானே சொல்ல முடியாது. காடுன்னு இருந்துச்சுன்னா அதில் கரடி, சிங்கம், புலி எல்லாம் இருக்கும். அதுக்கிட்ட போய் தன்னந்தனியாக மாட்டிக்கிட்டு அது கடித்து குதற தான் செய்யும். உனக்கு அறிவில்லை அப்படிங்கிறதும் இருக்குது. அப்போது ஆபத்தான இடங்களுக்கு போகும்போது எப்படி இருக்கணுங்கிறது தான் குருடர்களோடு வழி போங்கள், செவிடர்களோடு வழி போகாதீர்கள். அப்போ நாங்கள் சென்னைக்கு வந்த புதுசில் கடைகளில் வேலை பார்க்கும்போது இயற்கையாக வர்ற வாலிப வயசில், டீன் வயசில் காதல் வரும், பேராசை வரும், பணம் திருட சொல்லும், சினிமா பார்க்க சொல்லும், தண்ணி அடிக்க சொல்லும், தம் அடிக்க சொல்லும், எல்லாம் வரும். அதைத்தான் சொல்கிறாரு ஜெபத்தில், கர்த்தாவே சோதனைக்குட்படுத்தாமல் தீமையிலிருந்து ரட்சித்து கொள்ளும். அந்த ஜெபத்தில் எவ்வளோ வண்ணமும் இருக்குது. பிள்ளைங்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கணும். அதாவது கர்த்தரை துதிப்பதே அவர் செய்த ஸ்லாக்கியம். தாய் வழியாகவும் வரலாம், நமக்குள்ளும் வரலாம். தேவன் நம்மளை தேர்ந்தெடுக்கணும். அப்புறம் இன்னொரு கதை சொன்னாங்க, ஆள் இருக்க நிலவரத்தை பார்த்தா ஆவரையும் பீவாரி அடிக்கும் அப்படின்னாங்க. ஆள் இருக்க நிலவரத்தை பார்த்தா ஆவரையும் பீவாரி அடிக்கும்.